ஒரு நல்ல படத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அது யாரு படம் சூப்பர் ஹிட் ஆயிடும்.
ஆமா, request தான் சார், அதுதான். அந்த நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்ல. நீங்க நிறைய எழுதுனீங்கன்னா
நாட்டே அதுதான். யாரு
சார், இந்த படத்தோட டைரக்டர் எங்க சார் இருக்காரு? இந்த படத்தோட டைரக்டர் டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க.
படம் ஓடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா போகும்.
டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க.
டைரக்டர் வர சொல்லுங்க.
டைரக்டர் வாங்க.
டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. ஏன் டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைக்க மாட்டீங்க?
ஏன் சார் டேரக்டர் தனியா
இல்லண்ணே, உங்களுக்கும் பிரச்சனை வச்சா இல்லையா? உங்க படத்துக்கு பிரச்சனை வச்சா இல்லையா?
எல்லா படத்துக்கும்
அதுதான் ஏன் கவுன்சில் வந்து அதை இது பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறேன்.
படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஒரு படத்துக்கு இல்ல, எல்லா படத்துக்கும் பிரச்சனை இருக்கு.
நில்லுங்க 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 சார், நில்லுங்க.
எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, ப்ரொடியூசர் பேசுறாங்க, நீங்க வந்து கெஸ்டா வந்துக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க. ஒரு டேரக்டர் போய் தனியா நிப்பாட்டு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்.
தனியா நிப்பாட்டு.
இல்ல, அவங்க நிப்பாட்டாங்க, பாப்போம் நாங்க.
இல்ல இல்ல, நீங்க வந்து ஒரு
சரி, பேசுங்க. உங்க படத்தை பத்தி பேசுங்க. உங்க படத்தை பத்தி பேசுங்க.
கத்து கொடுக்குறோம் நீங்க தானே. அழகா பண்ணிருக்கீங்க, படம் சூப்பரா இருக்கு படம்.
ஐயா, படத்தை பத்தி பேசுங்க.
நடுவுல நில்லுங்க.
அண்ணா, பின்னாடி வந்து கேமரா கேமரா கேமரா.
படத்தை பத்தி சொல்லுங்க.
சவுண்டா சவுண்டா பேசுங்க.
கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
இந்த படம் வந்து உருவாக்குறது ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லா வேலையும் நல்லா எல்லா ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணி நல்லபடியாக பண்ணோம். பண்ணி முடிச்சு இது வந்து எப்படியாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இது நான் என்ன சொன்னாலும் எனக்கு கிடையாது. படம் பார்த்துட்டீங்க, இந்த படம் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா கம்பல்சரி இந்த படத்தை போய் சேருங்க. என்னோட தயவு செய்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இது உங்க சப்போர்ட் தான் மட்டும்தான் இந்த படம் சேரும்.
இல்ல, ஏன் சார் ஒதுங்கி நின்னீங்க?
ஒதுக்கிட்டாங்க சார்.
ஏன்?
ஆக்சுவலாக வந்து இந்த
இப்ப நீங்க தான் கதை, திரைக்கதை, வசனம்.
இவங்க சொல்லிக்க, இவங்க சொல்ல, நான் சொல்லிட்டேன் தான் மட்டும்தான்.
இல்ல, அது பேர்ல வெறும் டைரக்ட் பை தான் போட்டிருக்காங்க, வேற எதுவுமே போடல.
ஆமா, அது கேட்டோம். இல்ல, நம்ம டிசைன் மாத்தி போட்டாங்க.
ஓ,
அதே போல என்ன, நான் எல்லாம் படத்தை முடிச்சு கோயில் கொடுத்து வந்துட்டேன். எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அதான் பிரச்சனை.
பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா சார்?
இப்ப ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க, ஒரு ப்ரிவியூ ஷோ போடுறாங்க, ப்ரெஸ் ஷோ போடுறாங்க. அது என்னை ஒரு வாரத்தை கூப்பிடல, ப்ரொடியூசர் கூப்பிட இன்ன வரைக்கும் கூப்பிடல. இப்ப யாருன்னா பிஆர் கூப்பிட்டனால வந்திருக்கேன் நான்.
சார், ஒரு இயக்குனரை வந்து ஒரு ப்ரொடியூசர் என்ன சார் அர்த்தம்?
நான் சொல்லிடுறேன்.
சரி, சரி, சொல்லுங்க.
இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறீங்க யார்? நான் சமூகத்தோட ஒர்க் பண்ண சொல்ல, இனி எழுதி கொடுக்கல, எந்த விஷயம் பண்ணல, எனக்கு கொடுக்க அமௌண்ட் வரல.
சார், டேரக்டர் இருக்கீங்களா?
நியாயமான
டேரக்டர் ஒண்ணு கேட்டாங்க, எல்லாத்தையும் வெயிட் பண்ண
எல்லாம் பேசிட்டீங்களா சார்?
சரி, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
வெயிட் பண்ணிட்டா எல்லா விஷயம் சொல்லியாச்சு. சொல்லி டைரக்டர் பேர் எல்லாம் எல்லா யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல ஒரு சின்ன தப்பு கூட கிடையாது. உங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டைரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் சாங் பாத்தீங்க இல்லைங்க?
இல்ல சார், இல்ல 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 இருங்க, இருங்க, நான் இல்ல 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 சார், நான் என்ன கேக்குறேன்னா, ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்ட்டி.
இல்ல, வெயிட் ஆமா.
சரிங்களா? இப்ப வந்து நீங்க படம் எடுத்துடுறீங்க, ஆனா வந்து கண்டிப்பா ஒரு டைரக்டர் வந்து சார் தம்பி, சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நல்லா இல்லன்னு ஏதோ சொல்லு வாய்ப்பு உண்டு.
உண்டு.
சரி, அப்படி பண்ணலாம் சார், தப்பு இல்ல.
அது கேட்கல. இல்ல, படம் இல்ல, நான் சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி முடிச்சிடறேன்.
சரி, இருங்க, சொல்லுங்க.
படம் முடிச்சு நான் போயிட்டேன். முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த படம் மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிஷம் இல்லாம?
என்ன என்ன என்ன?
சரி.
நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா? எனக்கு தெரியாம.
Mixing okay.
Mixing okay, டைரக்டரா?
ஆ, யாரும் தெரியாது, சொல்ல வேணாம், அப்புறம்
அப்ப
சரி.
சொல்லிக்கிறேன். பண்ணிட்டாங்க.
சார் சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும்.
சொல்லு சொல்லு.
பேசி
நான் சொல்லிடுறேன்.
சரிங்களா?
சரி, ஏறு, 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 ஏறு.
சபன்
As a director நான் ஒரு டைரக்டர், நீங்க ஒரு டைரக்டர் வச்சுக்கோங்களேன்.
சரி, சொல்லி முடிக்கட்டும்.
டைரக்டர் படம் பண்ணிருக்கீங்க, மிக்ஸி யார் பண்ண வேண்டியது?
நீங்க தான் பண்ணணும், நீங்க தான் பண்ணணும்.
நான் பண்ணிருக்கல. அவுட் யார் எடுக்கணும்?
எல்லாம் நீங்க தான் First copy நீங்க தான் தரணும்.
நீங்க தான் பண்ணணும். எல்லாம் நீங்க.
பிக்சர் இருக்குல்ல,
எல்லாமே இவங்க தான் பண்ணி தரணும்.
ஆ, ஆ.
பண்ணல, அந்த பண்ண நான் கேளுங்க. மிக்ஸி எங்க பண்ணாரு கேளுங்க.
சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, என்ன என்ன பிரச்சனை?
மிக்ஸி எங்க பண்ண கேளுங்க.
சார் சார் படம் நல்ல படம் சார். நாங்க எதுலயும் குறை சொல்லல, சரிங்களா? நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு நல்ல வேல்யூவா எடுத்திருக்கீங்க, நல்ல சப்ஜெக்ட், சரிங்களா? இப்ப நீங்களே வந்து என்ன சொல்றீங்க, விவசாயத்தை வந்து முன்னெடுத்து போகணுன்றீங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல முன்னாடி எடுத்துன்னு வரணுன்றீங்க. ஆனா வந்து இப்ப இருக்கிற டேரக்டரே நீங்க வந்து தள்ளி வச்சு பாக்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை சார், தள்ளி எல்லாம் வைக்கல. என்ன விஷயம்னா, இந்த படத்தினுடைய பணிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துச்சு. வெளியூர் படப்பிடிப்புகள் நடந்துச்சு. அந்த படப்பிடிப்புகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் நடந்துச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 5.1 மிக்சிங், அதுக்கடுத்தது டிஐ கரெக்ஷன், கலர் கரெக்ஷன்லாம் நடந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா, டைரக்டர் பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் இப்போ வந்து இது வெளியில் வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
எனக்கு 5 வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில் பூமாலைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு 5 வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்றது, Agreement எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாம கையெழுத்து போட்டு கொடுத்தாரு.
Agreement.
கேளுங்க.
ஓகே.
அந்த ஸ்டாம்ப் கொண்டு வர சொல்லுங்க. நான் அவர் சொல்லி அதை எடுத்து வர சொல்லுங்க.
சார்? ஆ.
அடுத்து இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
திருமலை, திருமலை, ஒரு இயக்குனர் பாதிக்கப்பட்டது சொல்லுங்க.
இல்ல. சொல்லி நான் சொல்லிடுறேன்.
தயவு செஞ்சு கான்ட்ரஸ் வேணாம்.
நான் இல்ல, இல்ல, நான் சொல்லிடுறேன்.
கான்ட்ராஸ்ட் கிடையாது சார் இது. ஒரு நல்ல இருங்க, இருங்க, இது நல்ல படம் சார், சரிங்களா?
நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம் தானே சார்?
நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல, ஒரு விஷயம் சார். இல்ல, ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடணும். இந்த இடத்துல என்னன்னா, இவர் வந்து இல்ல, நான் சொல்லிடுறேன், பெருசா இல்ல. நான் சொல்லி இப்ப நீங்க பேசுனேன் இல்ல, நான் வந்து ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் பாத்துக்க.
சார், இல்ல சார், நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார். இப்போ ப்ரொடியூசர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. நீங்க அவார்டு இப்போ தெரியல, இப்போ பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பிசினஸ்?
இல்லை, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை. டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிட்டிங் முடிச்சாரு, டப்பிங் முடிச்சாரு. முடிச்ச உடனேயே அந்த 5 பாயிண்ட் சார் கொஞ்சம்
சார் சார், கதையே வேணாம் சார்.
ஏய், silent.
படம் நல்லபடியா முடிச்சு
அவ்வளவுதான்.
முடிச்ச உடனே இம்மீடியட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளவுதான் சார்.
அது எல்லா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னன்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது.